அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அன்பிற்குரிய சொந்தங்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, இன்று இந்தியாவெங்கும் பேசப்பட்டு வரும் ஒரு செய்தி குடியரசு துணைத் தலைவருடைய தேர்தல். இது சம்பந்தமாக ஊடகங்கள் இன்று பரபரப்பாக இதை விவாதங்களிலும் செய்தி கட்டுரைகளாகவும் வாக்கெடுப்புகளாகவும் கருத்து கணிப்புகளாகவும் செய்து வருகின்றன. அருமைக்குரியவர்களே, இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் என்பது அறிவிக்கப்பட்டிருப்பதில் இந்த விமர்சனங்கள் எல்லாம் நமக்கு ஒரு பார்வையை தருகின்றன. நடக்கக்கூடிய விஷயங்களில் இதெல்லாம் எதை நோக்கி செல்கிறது என்பது நமக்கு முழுதாகவே நன்றாகவே தெரிகிறது. குறிப்பாக இப்போது ஆளும் பாஜக அரசு இதையெல்லாம் தனக்கு தன் மீது விழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சம்மட்டி அடியான வாக்கு திருட்டு என்ற ராகுல் காந்தியுடைய மிக பெரும் பேரணியை, அதனால் ஏற்பட்ட எழுச்சியை மக்கள் கவனத்திலிருந்து திசை திருப்புவதற்காக அவர்கள் பல்வேறு விஷயங்களை முன்னெடுக்கின்றார்கள். இதற்காகத்தான் இப்போது இந்த தேர்தலை அறிவித்து அதற்கு வேட்பாளர் என்ற பெயரிலே அவரையும் இவரையும் சொல்லி சர்ச்சைகளை ஏற்படுத்தி அது சார்ந்த விவாதங்களையும் ஏற்படுத்தி திசை திருப்ப பார்க்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய எல்லோரும் எதிர்த்து களமாடி இருக்கக்கூடிய புதியதொரு சட்டத்தை, அதாவது பிரதமர், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மந்திரிகள், முதலமைச்சர் போன்றோரை குறிவைத்து ஒரு புதிய சட்டம் ஒன்றையும் கொண்டு வருகிறார்கள். பேரிலே பிரதமர் என்றும் மற்றவர்கள் என்றும் தங்களை சார்ந்தவர்களை பற்றி இருந்தாலும் கூட பாஜக கொண்டு வரும் இந்த சட்டத்தின் மூலமாக அவர்கள் எதிர்கட்சியை ஒடுக்குவதற்கு மட்டுமே இதை செய்வார்கள், தம்மவர்களை தப்பிக்கச் செய்வார்கள் என்பது கடந்த காலங்களில் நாம் பார்த்த உண்மை. எனவே இப்படி சர்ச்சைகள் பலவற்றை ஏற்படுத்தி இன்னும் சில இடங்களிலே கலவரங்களையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். தர்காக்குள் உள்ளே புகுந்து இங்கே சிவன் கோயில் இருக்கிறது, லிங்கம் இருக்கிறது என்றெல்லாம் பிரச்சனை செய்து இப்படி எண்ணற்ற வகையிலே ஆங்காங்கே பல்வேறு செய்திகளை உண்டாக்கி அவற்றின் மூலமாக ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டிலிருந்து மக்களை திசை திருப்ப பெரும் வாய்ப்புகளை தேடி இவர்கள் பயணித்து பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது அனைத்தும் பிசுபிசுத்து போய் கொண்டுதான் இருக்கிறது. மக்களிடத்திலே எடுபடவில்லை. மக்கள் உறுதியாக நின்று வாக்கு திருட்டு என்பதை பேசி வருகிறார்கள். ராகுல் காந்தியுடைய பேரணி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து மக்களால் பார்க்கப்படுகிறது, மக்களால் அது கவனிக்கப்படுகிறது. அப்படி ஒரு நிலைதான் இன்றளவும் தொடர்கிறது.
இப்படி இருக்கும்போது இந்த துணை ஜனாதிபதி என்ற ஒன்றை கொண்டு வந்து தேர்தலை அறிவித்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகளின் மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், இதுவரை இருந்த குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் என்னவானார்? அவர் ஏன் பதவியை ராஜினாமா செய்தார்? அவருக்கான பதவி இன்னும் 3 ஆண்டுகள் இருக்கும் முன்பே எதற்காக அவர் இப்போது அதை ராஜினாமா செய்தார்? ராஜினாமா செய்த பிறகு அவர் எங்கே சென்றார்? இப்போது எங்கே இருக்கிறார்? இந்த கேள்வியை முன்வைக்கின்றார்கள். இவை எதற்குமே ஆளும் அரசிடம் மக்களுக்கு பதில் கிடைக்கவில்லை. எப்போதுமே அவர்கள் இப்படித்தான். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும், நாடே கொந்தளித்தாலும் பதில் சொல்லாமல் மௌனியாக இருந்து ஊமை போல் உட்கார்ந்து கொண்டு எதையும் சொல்லாமல் மறைத்து பிறகு அதை ஒன்றுமில்லாமல் செய்வார்கள். இவர்களின் நோக்கமே அப்படித்தான். இப்பொழுதும் இந்த கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்லப்போவதில்லை. மேலும் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்ற ஒரு வேட்பாளர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் CP Radhakrishnan என்பவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இப்படி தேர்ந்தெடுத்துவிட்டு இதை வைத்தே அவர்கள் பல்வேறு செய்திகளை பேசுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவரை குறித்து அறிமுகப்படுத்தும் போதே தமிழர், இவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என்ற அடைமொழியோடு அவரை இங்கே கொண்டு வந்து முகம் காட்டச் செய்கிறார்கள். ஏன் இதுவரை CP Radhakrishnan தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என்பது எவருக்கும் தெரியாதா? தெரிந்தும் கூட ஏன் இப்போது இந்த ஒரு பிரச்சாரம்? பாஜக இப்படித்தான் செய்யும். தனக்கு எது தேவையோ அதை முன்வைக்கும். அதில் தனக்கு சம்பந்தம் இருந்தாலும் சம்பந்தம் இல்லாவிட்டாலும் நினைத்த விஷயத்தை அங்கே போட்டு சர்ச்சையை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் அவர்களுக்கு அங்கே வெற்றி தோல்வி என்பது அப்புறம். முதலில் சர்ச்சையை ஏற்படுத்து, அங்கே அதற்கான சூழலை மாற்று, மக்களை பரபரப்பாக்கு, இதுதான் அவர்களின் சித்தாந்தம். அந்த அடிப்படையில் தான் இவரை தமிழர் என்று இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். இவர் எப்படிப்பட்ட தமிழர்? எந்த தமிழுக்காக இவர் என்ன செய்திருக்கிறார்? இன்றைய கேள்வி இது பலராலும் கேட்கப்படுகிறது. இவர் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் தங்களை பாஜக கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய யாரேனும் ஒரே ஒருவர் இந்த தமிழுக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் நாட்டிற்காக ஏதேதும் பேசியதுண்டா? இவர்கள் எத்தனை பேரும் மிகப்பெரிய பொறுப்புகளில் இருந்தபோதும் கூட அந்த பொறுப்புகளால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஏதேனும் ஒன்றிற்கு உதவியதுண்டா? யாரேனும் ஒருவருக்கு ஒரு உதவியை செய்ததுண்டா? எதுவுமே இல்லை.
ஆனால் இவர்களுடைய செயல்பாடுகளும் இவர்களுடைய பேச்சுக்களும் தமிழகத்தை தாக்கியும் தமிழகத்தை தாழ்த்தியும் தமிழகத்தை வேறறுத்தும் தான் இருக்கும். மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு எந்த துரோகம் செய்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் அதை பூசி மெழுகி அதை நியாயப்படுத்தி பேசுவதுதான் இவர்களின் வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் இங்கே நீட் தேர்வு வேண்டாம் என்று குரல் எழுப்பினோமே, எவராவது ஆதரித்தார்களா? இந்த தமிழ் மண்ணிற்கு வரவேண்டிய கல்வி நிதி இதுவரும் தரப்படவில்லையே, அதற்கு ஏதாவது இவர்கள் பேசினார்களா? மும்மொழி கொள்கை திட்டத்தை ஏற்றாதான் பணம் தருவோம் என்று சொன்னார்களே, ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? நாங்கள் அதை பார்த்துக் கொள்கிறோம், எங்களுக்கு கொடுங்கள் என்று எவராவது கேட்டார்களா? இதற்கு முன் ஹைட்ரோ கார்பன் இன்னும் மீத்தேன் போன்ற எரிவாயுக்களை இங்கே எடுக்க வேண்டும் என்று வந்தபோது தமிழ்நாடே கொந்தளித்து போராடியதே, அப்போது இவர்கள் அதற்கு ஏதேனும் சொன்னார்களா? ஏதேனும் உதவினார்களா? மாறாக ஏன் எடுத்தால் என்ன என்றுதானே இவர்கள் கேட்டார்கள். இப்படி தமிழகத்தில் எது நடந்தாலும், தமிழகத்துடைய பிரச்சனை எவ்வளவு கொந்தளித்தாலும் இவர்களின் எண்ணமெல்லாம் அங்கே வடமாநிலங்களை நோக்கித்தான் இருக்கும். குறிப்பாக பாஜக அரசு பாஜக மேலிடம் எதை சொல்லுமோ அதை நோக்கி அவர்களின் எண்ணமும் செயல்பாடும் இருக்கும். இவர்கள்தான் தேசபக்தர்கள் என்பார்கள், இவர்கள்தான் நாங்கள் தமிழ்நாட்டிற்கு எல்லாம் செய்வோம் என்பார்கள். அப்படிப்பட்ட இவர்கள் இப்பொழுது இந்த ராதாகிருஷ்ணனை நோக்கி இவர் தமிழர் என்கின்றார்கள். அருமைக்குரியவர்களே, இப்படி சொன்னப்பட்ட பிறகுதான் இவர் குறித்த தமிழ் தொடர்புகள் தேடுதல் அதிகமாகி ஏராளமான விஷயங்கள் இப்போது வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. அவர் எப்படியெல்லாம் தமிழுக்கு தொண்டாற்றி இருக்கிறார் என்பதை வகை வகையாக முன்வைக்கின்றார்கள் மக்கள். இவர் இன்றளவும் மகாராஷ்டிரா மாநிலத்துடைய கவர்னராக இருந்து கொண்டிருக்கிறார். அங்கே இருந்து கொண்டு அவர் தமிழ்நாட்டை பற்றி என்னவெல்லாம் சமீபத்தில் பேசியிருக்கிறார் என்பதெல்லாம் வலைதளங்களிலே வந்து கொண்டிருக்கின்றன. எப்படிப்பட்ட பேச்சுகளை முன்வைத்திருக்கிறார், தமிழகத்தை எப்படியெல்லாம் இவர் தரம் தாழ்த்தி பேசியிருக்கிறார், தமிழ் மக்களை, தமிழ்நாட்டைச் சேர்ந்த அரசை, தமிழ்நாடு தமிழ் மண்ணை, தமிழ் மொழியை எவ்வளவு கொச்சைப்படுத்தி இருக்கிறார். இப்படிப்பட்டவர் தமிழ் என்று நாம் ஏற்க வேண்டுமா? இவர்கள் சொல்லிவிட்டால் நாம் அதை அப்படி ஏற்க வேண்டும் போலும். எத்தனை அபாண்டம் இது! எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இவர்கள் இலகுவாக கொண்டு வந்து வைக்கின்றார்கள். ஆனால் தமிழகம் எப்போதும் இத்தகையவர்களை ஏற்கப் போவதில்லை என்பது திண்ணம். இவர்கள் கோருகிறார்கள், திமுக அரசு தன்னிடம் இருக்கக்கூடிய திமுக கட்சி தன்னிடம் இருக்கக்கூடிய தன் கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த 40 எம்பிக்களையும் கொண்டு போய் ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட வைக்க வேண்டுமாம். ஏன் என்று சொன்னால் அவர் தமிழராம், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் ஒரு வருகிறார் என்று சொல்லும்போது, வாய்ப்பு பெற்றிருக்கிறார் என்று சொல்லும்போது அவருக்கு ஏன் எல்லா தமிழ் எம்பிக்களும் ஓட்டு போடக்கூடாது என்ற ஒரு செய்தியை முன்வைத்து இவர்கள் பிரச்சாரத்தை தொடங்குகிறார்கள்.
இது குறித்து நடந்த விவாதங்களிலே தோழர் செந்தில்வேல் அவர்கள் மிக அருமையான ஒரு விஷயத்தை முன்வைத்தார். அவரிடத்திலே கேட்ட சேலம் மணிகண்டன் என்பவர் கேட்கின்றார், ஏன் தமிழ்நாட்டிலுடைய வரலாற்று தமிழ்நாட்டிலிருந்து மேலிடத்திற்கு சென்ற யாரையும் திமுக ஆதரித்ததில்லையே, எல்லோருக்கும் துரோகம்தானே செய்தீர்கள் என்று கேட்டுவிட்டு அவர் சொல்லுகின்றார், மூப்பனாரை பிரதமராக ஆக்குவதற்கு தடை போட்டது யார்? அப்துல் கலாம் இரண்டாம் முறை ஜனாதிபதி ஆவதற்கு தடை போட்டது யார்? எல்லாம் திமுக கட்சியை அவர்கள் கூட்டணி தான் செய்தார்கள் என்று பொத்தாம் பொதுவாக ஒரு விஷயத்தை முன்வைத்து தூக்கி வீசுகிறார். இதற்கு நெத்தியடி பதில் கொடுத்த தோழர் செந்தில்வேல் அழகாக சொன்னார். அன்று மூப்பனார் அவர்கள் வெறும் 20 சீட்டு வைத்திருந்தார்கள். திமுக 18 சீட்டை வைத்திருந்தது. இந்த நிலையிலே திமுக ஆதரிக்கவில்லை என்று பேசும் நீங்கள் பாஜக 160க்கு மேல் சீட்டுகளை வைத்திருந்த இடங்களை வைத்திருந்ததே, பாஜக ஏன் மூப்பனாரை ஆதரிக்கவில்லை என்று ஒரு கேள்வியை எழுப்பினார். அதற்கு பதிலளித்த சேலம் மணிகண்டன் சொன்னார், நாங்கள் எங்கள் கூட்டணியை தானே பார்க்க முடியும், இங்குள்ள கூட்டணி எப்படி பார்க்க முடியும் என்று சொன்னார். அதையே திருப்பி அடித்த செந்தில்வேல் சொன்னார், ஆமாம், அதுபோல்தான் இப்பொழுது நாங்கள் இந்தியா கூட்டணியை பார்க்கின்றோம். இந்தியா கூட்டணி யாரையேனும் நிறுத்தினால் நாங்கள் அவரைத்தான் பார்ப்போம். நீங்கள் எப்படி மூப்பனாரை தமிழர் என்று பார்க்கவில்லையோ, அப்துல் கலாமை தமிழர் என்று பார்க்கவில்லையோ, அதுபோல் நாங்கள் இப்போது இவரையும் பார்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்று நெத்தியடியாக பதில் கொடுத்தார். அதுதான் சரியான வாதம். அருமைக்குரியவர்களே, இவர்கள் பல்வேறு போர்வைகளை போர்த்தி போர்த்தி வருகிறார்கள். ஆனால் மக்கள் தோலுரித்து காட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். இவர்களின் வேஷங்களை களைய வைத்து கொண்டே இருக்கின்றார்கள். மேலும் குறிப்பாக இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இந்த கூட்டணி இன்று இதற்கு நேரடியான ஒரு பதிலடியை சரியாகவே முன்வைத்திருக்கிறது. இவர் பாஜகவுடைய வாக்கில் வெற்றி பெற்று விடலாம் என்று அவர்கள் ஒருவரை வேட்பாளராக நிறுத்தினார்கள். அதை வைத்து திமுகவையும் தமிழக எம்பிக்களையும் அவர்கள் கொக்கி போட்டார்கள், சிக்கலில் மாட்டிவிட நினைத்தார்கள். இந்தியா கூட்டணி சரியான பதிலடி மூலம் இப்போது அவர்களின் பக்கம் தாக்கியிருக்கிறது. அதாவது ஆந்திராவைச் சேர்ந்த ஒரு முன்னாள் நீதிபதியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். சுதர்ஷன் ரெட்டி என்ற ஒருவரை கொண்டு வந்து வேட்பாளராக ஆக்கியிருக்கின்றார்கள். இவரை இப்படி நிறுத்தியதன் மூலமாக இப்பொழுது பாஜகவுக்கே இங்கே செக் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு ஆந்திராக்காரர் தானே. நீங்கள் சொல்லும் வாதப்படி தமிழ்நாட்டில் உள்ளவருக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா எம்பிக்களும் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆந்திராவை சேர்ந்தவருக்கு ஆந்திராவில் உள்ள அனைத்து எம்பிக்களும் வாக்களிக்க வேண்டும்.
அப்படி வாக்களித்தால் பாஜகவுடைய பலம் குறைந்துவிடும். இதுதான் இங்கே சூட்சுமம். இப்படிப்பட்ட ஒரு இடியாப்ப சிக்கலை அவர்களுக்கு முன் தள்ளிவிட்டு இந்தியா கூட்டணி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அருமைக்குரியவர்களே, இவர்கள் நடத்தும் எதுவும் தற்காலத்திலே தற்போது மக்களிடத்திலே செல்வாக்கு இழந்த ஒன்றாகவே இருக்கிறது. பாஜக செய்கின்ற அனைத்து தில்லுமுள்ளுகளும் மோசடிகளும் மக்களுக்கு தெள்ளத் தெளிவாக தெரிந்து போனதால் இவர்கள் மக்கள் செல்வாக்கு இழந்திருக்கிறார்கள். எம்பிக்களை வைத்து எம்எல்ஏக்களை வைத்து கூட இவர்கள் ஜெயித்து விடலாம் என்று சொன்னால் அதற்கும் இப்போது முட்டுக்கட்டை போடப்பட்டிருக்கிறது. பாஜகவின் தோல்வி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இனி வீழ வேண்டியவர்கள் வீழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்ற செய்தியை உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.